ஹாய் காய்ஸ், நான் தான் பரவேசலாம் பேசுகிறேன், Ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துருக்கிறது வந்து நாட்டு குதிரையில் பெண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. திருப்பத்தூர்லேயே இருக்குது. பஸ் ஸ்டாப் ஆண்ட அங்கே போனீங்கனாலே அவர் வந்து கூப்பிட்டுன்னு போயிடுவார் உங்களுக்கு. திருப்பத்தூர் பஸ் ஸ்டாப் ஆண்ட போனாலே பேர் வந்து நம்ம சாது எம்கே சாது அவர்கிட்ட தான் இருக்குது. வாங்க இந்த பெண் குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த பெண் குதிரையுடைய வயசு வந்து ஆறு வயசு ஏழு வயசு அப்படின்னு சொன்னாங்க. ஏழு வயசு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த பெண் குதிரையுடைய ஹைட் வந்து நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு இன்ச்சு ஹைட் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாற்பத்தி ஆறு அப்படின்னு எடுத்துக்கலாங்க. குதிரை வந்து வண்டி பழக்கம் ரொம்ப நல்லா பிரமாதமாக போகுது. நீங்கள் வண்டியிலே பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா போகுது. சின்ன பசங்களும் உட்காந்து வந்து ரைடிங் பண்ணலாம். ரைடிங்னா ஐ மீன் வண்டியில் வந்து போட்டு ஓட்டலாம், அவ்வளோ வந்து தெளிவாக போகுது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரைக்கு வந்து ஃபேஸில் மட்டும் பிளேஸ் வந்துருக்கு, நெத்தி சாரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குதிரையுடைய கலர் வந்து நாசி அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு கு குதிரை வந்து நல்லா இருக்குது. செனை எல்லாம் இல்லை, எம்டியாக தான் இருக்குது. குதிரை வந்து ஃபஸ்ட் டைம் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி வந்து குதிரை வந்து அமையுங்க. நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. வாங்கி வண்டி பழக்கம் இருக்கிறதுனால வண்டி மாட்டி வண்டி ஓட்டலாம். அப்படி இல்லை வண்டி வேணாம், நம்மளுக்கு குதிரை ரைடிங் பர்பஸ் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி வாங்கி ரைடிங் கூட பண்ணலாம். வண்டியில் போகிற குதிரை ரைடிங்லேயும் போகும், பழகிடலாம் சீக்கிரமாகவே. இந்த குதிரைக்கு வந்து கொடை கீழ் கொடை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து மிச்சம் எல்லாம் சுழியம் வந்து ஸ்நானத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கை காலெல்லாம் சுத்தமாக இருக்குது. கடி உதை எந்த ஒரு பழக்கம் இல்லை, சாதுவான ஒரு பெண் குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பெண் குதிரையோட விலை அவங்க சொல்கிறது வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.